வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஏங்க, நாம் அரசியலுக்கு வராமல் அதிகாரத்துக்கு வராமல் உங்களை சாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அது மட்டும் கிடையாதுங்க. ஒரு மனுஷன் போய் இன்னொரு மனுஷங்கிட்ட வேலை செஞ்சாதான்டா உயிர் வாழ முடியும், இன்னொரு மனுஷங்கிட்ட வேலை செஞ்சு தான்டா உயிர் வாழ முடியும் அப்படின்னு நாமளும் வாழ்ந்து நம்ம பிள்ளைகளும் அதுக்காக படிக்க வச்சுட்டு போகிறோம் பாரு. கேடுகட்ட தற்குறித்தனமான ஒரு வாழ்க்கை. இந்த உலகத்தில் 84 லட்சம் ஜீவராசிகள் இருக்கா. ஒரே ஒரு உயிரினம் கூட நம்மளை மாதிரி அடுத்த உயிரினத்துக்கு பணி செஞ்சு தான், பணிவிட செஞ்சு தான் வாழணுன்ற ஒரு வாழ்க்கை கட்டமைப்பை ஏற்படுத்திக்கவே இல்லை. ஆனால் மனுஷனாகப்பட்ட நாம தான் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை கட்டமைப்பை ஏற்படுத்தினுக்கிறோம். என்றைக்கா நீங்கள் சிந்திச்சு பார்த்தீங்களா? கடவுள் என்ன மனுஷன் 6 அறிவு படைச்சி ஒரு மனுஷனை வந்து கேடுகட்ட ஒரு தற்குறித்தனமான ஒரு சுதந்திரம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழட்டான அமைச்சிருப்பார். ஏங்க, நானும் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தேன்னா ஒரே ஒரு வருஷத்தில் எந்த ஒரு மயிராண்டிக்கிட்டு வேலைக்கு போகாத அளவுக்கு, உன்னை எதுக்குமே குறைவில்லாத அளவுக்கு ராஜா ராஜா மாதிரி ராணி ராணி மாதிரி வாழ வைக்க முடியுங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது என்ன தெரியுமா? அதாவது எப்படி அடுத்தவங்ககிட்ட மனுஷனை வந்து இன்னொருத்தங்கிட்ட போய் வேலை செய்யாத அளவுக்கு மனுஷனை வாழ வைக்க முடியும் அப்படின்னு தானே கேட்குறீங்க. நம்ம திட்டம் எப்படின்னா, ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்ச நிலம் வந்து 2 ஏக்கர் தான் இருக்கணும். அதுக்கு மேலே நீ வந்து 20 ஏக்கர் வச்சுருந்தாலும் சரி, 50 ஏக்கர் வச்சுருந்தாலும் சரி, 1000 ஏக்கர் வச்சுருந்தாலும் சரி, அது எல்லாமே அரசாங்கம் வந்து அதுக்கான ஒரு தொகையை கொடுத்துட்டு எடுத்துக்கும். ஏன் எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? இன்றைக்கி 4 வழிச்சாலை, 8 வழிச்சாலை, 10 வழிச்சாலைன்னு சொல்லிட்டு அவன் வீடை கூட வந்து பிடிங்கின்னு இவள் தான் கவர்மெண்ட் இதுக்கு வந்து நிர்ணயிச்சுருக்குது. அந்த காசை கொடுத்துட்டு அவனை முடிக்கடிக்கிறதுல அப்போ சாதாரண மக்கள்னால் என்ன அவ்வளோ இழிச்சு வைங்களா? அப்போ எல்லாருக்கிட்டையும் நம்ம வந்து மொத்தமாக பிடுங்குறது இல்லையே. அளவுக்கு அதிகமான நிலத்தை நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா மற்றவங்களாம் வாழ்கிறதுக்கு எங்கடா போவான்? மீதியெல்லாம் அரசாங்கம் அதுக்கு ஒரு நிர்ணயத்தை பண்ணி நான் எடுத்து நிலம் இல்லாத அத்தனை பேருக்குமே நிலம், ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 1.5 1.5 ஏக்கர், 2 2 ஏக்கர். அப்போ ஆட்சியில் எவனானா வீடு, சொந்த வீடு இல்லாமல் எவனானா நடுத்தெருவில் நிற்பானா? அப்படி நிற்கிற நிலமை இருக்குமா? இருக்காது. விவசாயம் பண்ணுறதுக்கு நிலம் இல்லாமல் எவனாச்சும் இருப்பானா? இருக்காது. எங்கெங்கே ஏரி கட்ட முடியுமோ, எங்கெங்கே நீர்ப்பாசனம் கட்ட முடியும், எல்லாருக்குமே ஃப்ரீயாக போர் போட்டு கொடுக்குங்க, எல்லாருக்குமே வந்து கிணறு வெட்டி கொடுக்குங்க, எல்லாருக்குமே நீர் வசதி செஞ்சு கொடுத்துருங்க. அப்புறம் என்ன, நீ பேங்க்கில் கடன் வாங்கியிருந்தாலும் சரி, எங்கே கடன் வாங்கியிருந்தாலும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 1 கோடி ரூபாய் பணம் கொடுத்துருவோம். 1 கோடி ரூபாய் நீ கடனத்தெல்லாம் அழிச்சிட்டு, கடத்தை எல்லாம் அடைச்சிட்டு ராஜா ராஜா மாதிரி விவசாயம் பண்ணு, ஜம்முன்னு உன் குடும்பத்தோட எந்த ஒரு மயிராண்டிக்கும் அடிமை இல்லாமல், உனக்கும் நீயும் அவனையும் அடிமைப்படுத்திக்காமல் ராஜா ராஜா மாதிரி வாழலாம், எந்த ஒரு அடிப்படை தேவைக்கும் குறைவில்லாத. எப்படி திருந்துங்கடா மக்களா.